வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது விறுவிறுப்பாக போய்க்கிருக்க திருப்பரங்குன்றம் தாங்க. ஸோ திருப்பரங்குன்றத்தில் நிறைய இடம் இருக்குது, ஒன்று ரெண்டுலாம் சொல்லிட முடியாது. ஸோ எனக்கு டைம் கிடைக்கும் போது அப்போல்லாம் திருப்பரங்குன்றத்தில் போய் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த பார்க்கு, அந்த பார்க்கில் போய் நிறையா வீடியோ அன்ட்டு அது பின்னாடி தான் வந்து நம்மளோட திருப்பரங்குன்றம் மலையும் இருக்கும். அதனால் வந்து அந்த இடம் வந்து ஸ்பெஷல்னு சொல்லுவேன். சிறுவர்களுக்கான ஒரு பெஸ்ட்டான இடமாவும் இருக்கும். கப்புள்ஸுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு அங்கே தான் வந்து அத்தியம் வந்து எடுப்பாங்க. ரெண்டாவது சிங்கிளாக போகிறீங்கன்னா கொஞ்சம் மன கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா கப்புள்ஸுகள் கொஞ்சம் அதிகமாகவே அந்த இடத்துல அட்டுழியம் பண்ண தான் பண்ணுவாங்க. நம்மளோட நோக்கம் அந்த இடத்துல என்ஜாய் பண்ணிட்டு போனோமா அவ்வளோதான் அப்படின்ற நோக்கத்தோடு வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு வர ரோடு இது. அதனால் கொஞ்சம் கிராமப்புற இது மாதிரி தெரியும், ஆனாலும் சூப்பராக இருக்குங்க. ஓகே, இப்போ பழங்காநத்தத்துக்குள்ளே இருந்து தான் நான் வந்து வந்துக்கிருக்கேன். ரோடோட வசதி கேட்டிங்கன்னா ஓகே, அந்த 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 இடத்துலலாம் கொஞ்சம் குண்டு குழியுமாக தான் இருக்கும். மற்றபடி கொஞ்சம் அந்த பழங்காநத்தை ஏறிட்டோம்னா அங்கிட்டு கொஞ்சம் ரோடு நல்லா தான் இருக்கும். டிராஃபிக் கொஞ்சம் அதிகம். ஸோ ரோடு வேலையெல்லாம் நடந்துக்கிருக்கு. எப்போ கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சுச்சுன்னா திருப்பரங்குன்றத்துக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஆனாலும் நான் ஒத்தக்கடையிலேருந்து திருப்பரங்குன்றம் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பாதையை நல்லா கண்டுபிடிச்சிட்டேன். அதையுமே ஒரு வீடியோவும் எடுத்து வச்சுட்டேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிப்பீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. சாதாரண வீடியோலாம் இருக்காது. எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு கேரளாக்குள்ளே போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும், ஒரு கொஞ்சம் தூரத்துக்குள்ளே அந்த மாதிரி ஒரு அட்ராசிட்டியோடு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, இந்த பாலம் பார்த்தீங்கன்னா அருமையானது. அந்த இடத்துல மட்டும் சூரிய வெளிச்சம் ரொம்ப இருக்காது. ஆனாலும் அந்த இடத்துல வண்டி ஓட்டுறதுக்கு ஏதோ ஒரு அட்வென்ச்சராக ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ நம்ம போய்க்கிருக்க பாதை பார்த்தீங்கன்னா பழங்காநத்தம் ரோட்டோட பாதை தாங்க. ஸோ ஆர்ச் வரும். ஆர்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் மயிலோட தங்க நிறத்தில் மின்னுவாப்பில் அவரை பார்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கிளம்ப ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ ரோடு இன்றைக்கி என்னமோ ரொம்பலாம் க்ரௌடு இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மதிய டைம், அதனால் ரொம்ப க்ரௌடு இல்லை. ஓகே, அது நமக்கு ஒரு சாதகமாக அமைஞ்சு போச்சு.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுற மாதிரி தான் தெரியும். ஸோ அப்போ எப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் ஓட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறதுனா கண்டிப்பாக குறைச்சிட்றேன். நிறையா பேர் கமெண்ட்லேயும் தெரிவிச்சிருக்கீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கு ஓட்டாதீங்க, நீங்கள் அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக இருங்கன்னு. ஓகே, கண்டிப்பாக இருப்பேங்க. இப்போ மூடாவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சரவணா ஸ்டோரோட ஒரு பெரிய ஒரு ஸ்டோரு. ஸோ மா பயங்கரமாக தான் கட்டியிருக்காப்புல. ஆனால் இங்கே மாட்டுத்தாவணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட வேல்யூவே கூடிருச்சு அந்த ஒரு இது வந்ததுனால. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொன்று ஒரு பொருள் வந்துருச்சுன்னா அது பயங்கரமாக இதாயிரும். ஸோ எங்கள் ஊர்லேயுமே ரீசெண்டாக கேள்விப்படும் போது தெரிஞ்சு எங்கள் ஊர் பக்கம் பைபாஸ் வரப்போகுதுன்னு. ஸோ பைபாஸ்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊர் நல்லா டெவலப் ஆகும். ஸோ ஒரு இடத்த தீர்மானிக்கிறது ஒரு இடத்துல ஒரு பிரபலமான ஒரு இது வந்தால் தான் அந்த இடம் பயங்கரமாக வேல்யூபுளாக ஆகுது. ஸோ ஓகே, இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம வேல்யூபுளான இடத்துக்கு தான் வந்து இருக்கோம். ஸோ திருப்பரங்குன்றம் மலையோட ஃபஸ்ட்டு ஏறக்கூடிய பாலத்தில் தான் இப்போ நான் ஏறிக்கிருக்கேன். இங்கேருந்து பார்க்கும்போதே அழகிய தோற்றத்துடன் தெரியும் அந்த மலை, அற்புதமான காட்சி. ஐயடா, பயங்கரமாக இருக்குல்ல. சைடில் ஒரு அந்த கம்மா, கம்மாக்கு பின்னாடி அந்த சிலை, சிலைன்னு சொல்ல முடியாது சாரி, மலை. இங்கிட்டு சைட்லேயும் ஒன்று இருக்குது. நான் என்னன்னு நிறையா இது ரிசர்ச் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு பலது இந்த இடத்துல மர்மமாக இருக்குது. என்னடா வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இருக்கும், இன்னமும் நிறைய இடம் அந்த இடத்துல இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த இடம் தெரியாதா அந்த இடம் தெரியாத மாதிரி சொல்கிறாட்டி, நானும் மதுரையில் ஒரு ஏழு வருஷமாக தான் இருக்கேன், தெரிலடா உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்கிட்ட கேட்டு கேட்டு தான் போக வேண்டியதாயிருச்சு. ஸோ முக்கியமான இடத்த பார்க்குறத விட நிறைய மர்மங்கால இடங்கள்லாம் இங்கே நிறையா இருக்குது. ஸோ மகாமுனி சித்த முனி அந்த மீனை பற்றிலாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கு என்னமோ ரொம்ப தூரம் மேலே ஏறணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் மேலே ஏறி போய் அந்த வெள்ளை மீன் நம்ம கிட்ட வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது வருதா அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அது கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும் அந்த பார்க்குக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தெப்பக்குளம் மாதிரி இந்த இடத்துல ஒரு தெப்பக்குளம் இருக்குது. கொஞ்சம் நல்லா தண்ணி வரட்டும். ஸோ அதையுமே ஒரு விலாகாக எடுத்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம போய்க்கிருக்க பாதை பார்த்தீங்கன்னா பாலத்தை நோக்கி போய்க்கிறீங்க. சொல்லப்போனால் ராங் ரூட்டு, நான் வந்த பாதை தப்பு. இப்போ வந்து நான் சுற்றி போனாலும் இங்கிட்டு பாதை இல்லை. அதனால் ஒரு ரிட்டர்ன் அடிச்சுட்டு அப்படியே இங்கிட்டு போயிட்டு கீழே இறங்கி போனால் தான் அந்த மலைப்பகுதி கீழே வரும். ஸோ இதில் கொஞ்சம் இந்த பாலத்தை ஒட்டி ரைட் எடுக்கணும். ஏன்னா வழி விட்டாலும் சரி ஓகே, நல்லபடியாக வழி விட்டாங்க, ஓகேங்க. அப்படி இந்த சின்ன சந்துக்குள்ளே போய் தான் நம்ம வந்து கரெக்டாக மலைப்பகுதியை சுற்றி அந்த இடத்துல தான் பார்க் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் வாங்குவாங்க, பைக்குக்கும் சார்ஜ் வாங்குவாங்க. ஸோ பக்கத்தில் போனால் கூட உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ வாங்குறாங்க எல்லாமே, எல்லா டீட்டெயிலும் இதில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, இங்கிட்டு உள்ள மக்கள்கிட்டலாம் கொஞ்சம் பேசி பழகணும்.
ஏன்னா இங்கே உள்ள கல்ச்சர்லாம் எப்படி இருக்குது, வேறு என்னென்னலாம் இங்கே வந்தால் பார்க்கலாம், லோக்கல் கைடன்ஸ்கிட்ட கேட்டு இன்னும் கொஞ்சம் நிறையா வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையோட சுற்றுப்பாதைகள் சுற்றி கொண்டே இருக்கிறேன், சுற்றிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் வந்த பாடாக இல்லை, கொஞ்சம் தூரம் கொஞ்சம் லாங்காக போயிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கரெக்டான ரூட்டில் போனோம்னா நம்ம சுற்றணும் அவசியம் இல்லை. நான் இதில் சுற்றிட்டே இல்லைன்னு சொல்லலை. ஸோ இது உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். நான் அதுலேருந்து பலன் அடைஞ்சிட்டேன் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் அதை சின்ன சின்ன தவறுகளை செஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லும் போது ஓகே நம்ம கரெக்டான ரூட்டில் இப்படி போனால் கரெக்டாக போயிடலாம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்க. ஸோ ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டோம். ஃபுல்லாக மரம் செடி கொடியாக தான் இருக்குது. அங்கே இதை விட பயங்கரமாக இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா இங்கே ஃபோட்டோ ஷூட்டுக்காண்டியே சில மரங்கள்லாம் வளர்த்து ரொம்ப அட்ராக்டிவாக வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஏதோ ஒரு விசேஷம் நடந்துக்கிருக்கு. பயங்கரமான சாப்பாட்டு இதெல்லாம் நடக்குது போல். ஸோ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஓகேங்க, அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சா சின்ன கொஞ்சம் தூரத்தில் நமக்கு வந்துடும். ஸோ அங்கே போன உடனே அங்கே எப்படி இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு ஒவ்வொன்றா அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் இந்தா வந்தாச்சுங்க, டக்குன்னு வந்துட்டோம். ஓகே, அப்படியே கண்டுபிடிச்சி வந்தாச்சு. பார்க் பண்ணுற இடத்த கொஞ்சம் நல்லா பார்த்து நிப்பாட்டிடுவோம். ஏன்னா எடுக்கும்போது வெயிலாக இருந்துச்சுன்னா ஆத்தாடி சரியாக வராதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்த சூஸ் பண்ணி இறங்கியாச்சு. ஓகே, ஸ்டார்டிங்லேயே என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், போர்ட்லேயே இருபது ரூபா நாற்பது ரூபா ஒரு நபருக்கு. ரெண்டாவது கார் இது பைக் சார்ஜ்னால அதுக்கு ஒரு அஞ்சு ரூபா என்னமோ வாங்கினேன் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இருபத்தி அஞ்சு ரூபா என்னமோ கட்டினேன். ஸோ பில்லு கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஆட்டோ கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டஸ்ட்பின் அழகாக அந்த குரங்கு வந்து அதை அப்சர்வ் பண்ணுற மாதிரி. இந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது ஈச்ச மரம்னு நினைக்கிறேன், பாக்கு மரம்னு நினைக்கிறேன் இதை பேர். ஆமாம், இது பேர் பாக்கு மரம் தான். இந்த பாக்கு மரம் பார்க்கும்போது துபாயில் இந்த ஈச்ச மரம்லாம் வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த டேட்ஸு இந்த இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் அப்படியே நம்ம அப்படியே குப்பைத்தொட்டியை கூட ஒரு பெண் குயினோ இல்லை முயலோ வாங்குற மாதிரி ஒரு அட்ராக்டிவ் காட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு போனால் நல்லா புதர் மாதிரியே தாங்க இருக்குது எல்லாமே. என்ன கொஞ்சம் நேச்சுரலாக இருக்குது. இதே கூலிங் டயத்தில் வந்தோம்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறையா பேர் இந்த இடத்த ஃபோட்டோ ஷூட்டுக்காண்டியே கண்டிப்பாக வர்றாங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் போவோம், கொஞ்சம் டீப்பாக போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு. சுற்றி ஃபுல்லாக நேச்சுரல் தாங்க. ஸோ நேச்சுரல் லவராக இருந்தால் கண்டிப்பாக அந்த பார்க் வாங்க. இதில் ஒருத்தர் இருந்தால் மெ மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுக்கு இருக்காங்க. இங்கிட்டு ஒரு கும்பல் கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இங்கிட்டு ஒரு கும்பல் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஸோ படிக்கிறவன் எந்த இடத்துல வேணால் படிப்பான் அப்படின்றதுக்கு இது ஒரு முன் உதாரணம். ஓகே, நம்ம இந்த கேங்கெல்லாம் கண்டுக்க வேண்டாம். நம்ம வாட்ட சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி இங்கிட்டு போட்டிருக்கு, இருந்தால் நம்ம சும்மா இருக்க மாட்டோம். இங்கிட்டு இருக்கு உள்ளே செல்ல அனுமதி இல்லை. அது என்ன உள்ளே செல்ல அனுமதி இல்லை அப்படி என்ன மர்மமாக வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்ட எம்ம கண்டுக்கிறதே இல்லை. நம்ம வாட்ட அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
நல்லா பார்த்துட்டு இங்கிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா சின்ன இடமா இருக்குது. மரங்கள்லாம் குடை மாதிரி சூழ்ந்து இருக்கிறதுனால நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. மதிய டயத்தில் கூட வெயில் தெரியலை. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தெரியுது இங்கே ஃபோட்டோ ஷூட் நடந்துக்கு இருக்குது. இது என்னடா இது, நம்மளை மட்டும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காண்டில் சரி நம்ம திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மாட்டோம் அந்த இடத்த வந்து பார்த்துட்டு அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா நார்மல் சிறுவர் பார்க்குக்குரியது. சும்மா இங்கே பாருங்க, ஒருத்தவர்லாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காப்புல. இதை பார்க்கவும் எனக்கு என்ன தோணுதுன்னா, கொடைக்கானலில் போனால் ஒரு அனுபவம் கிடைக்கும். என்னென்னா, ஒரு பெரியவர் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஒரு ஐம்பது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தொப்பியை மாட்டிக்கிறாரு, ஒரு கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டுக்கிறாப்புல, அந்த பப்புள்ஸ் வச்சு ஊதுறத பண்ணுறாப்புல. இது நம்ம ஊர்லேயே பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன் இங்கே வந்து பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம ஊரில் இதெல்லாம் பண்ணிக்கிறோம்னா கிறுக்கன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்குலாம் வந்து பண்ணுறாங்க. இவ்வளோதாங்க கைஸ் வித்தியாசம், இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, இவ்வளோதான். ஜஸ்ட் நோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு தெரியும் ஏன் இதெல்லாம் வர்றாங்கன்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல கப்பல்லாம் வந்து அந்த சிறுவர்களுக்கு பயங்கரமாக இருக்குது. இதில் எனக்கு என்ன ஒரு இதுனா, இதில் எனக்கே போகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவேங்க. அதுவும் லாஸ்ட் சீட்டில் உட்காந்து உண்மையாக ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருக்கும். அது ஏன்னு எனக்கு தெரில. மிச்ச இடத்துலலாம் தைரியமாக இருப்பேன். ஆனால் இந்த கப்பல் ஓட்டுறதுல பிளாக் தண்டர் போகும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டத்தை கொடுத்துச்சு. ஸோ மேபி அது நமக்கு ஒத்துக்கலையா இல்லை என்னன்னு தெரில. ஓகேங்க, இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலையோட அழகை பாருங்கள். மலையோட அழகும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஈச்ச மரம், சாரி பாக்கு மரம், அதோட அழகும் சேர்த்து பார்க்கும்போது ஐயடா பயங்கரமாக இருக்குல்ல. எனக்கு இந்த இடத்துல இதையே தம்ப்நெயிலாக போடுறதுக்குன்னு ஆசை தான். ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. ட்ரெயின் என்ற பேரில் ஒன்று ஓடிக்கிருக்கு, ஆனால் ரொம்ப க்ரௌடு இல்லை. இங்கிட்டு கொஞ்சம் ஏதோ ஓடிக்கிருக்காப்புல, ஆனால் இங்கேயும் பெரிய அளவுக்கு க்ரௌடு சொல்ல முடியாது. ஓகே, நம்ம இப்படியே அங்கிட்டு போகலாம். அங்கிட்டும் அதே மாதிரி கப்பல் ஓட்டுறதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, அப்படியே பார்த்துட்டு மலை பக்கத்தில் தான் இருக்குதுலாம். இதெல்லாம் வந்து மலையோட அடிவாரத்தில் உள்ள சிறுவர் பார்க்கோட மெயின்டெனன்ஸு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா யாரும் வராதனால எல்லாமே வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க. ஆள் சேர்ந்தா தான் ஓட்டுவாங்க போல். ஆனால் இங்கிட்டு கொஞ்சம் ஆளாக இருந்தாலும் சரி, நம்மளோட கடமை என்னென்னா ஒரு ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேலே டைமில் வெயிட் பண்ண மாட்டாங்க. இங்கிட்டு பார்த்தீங்களா சைடில் அப்படியே ட்ரெயின் போகிற மாதிரி, ஆனால் சக்கரத்தோடு போகிறாப்புல, தண்டவாளத்தில் எதுவும் போகல, சக்கரத்தோடு ஓட்டிகிட்டு போய்க்கிருக்காப்புல. ஓகே, இது நான் எனக்கு பிடிச்சதுனால சரி கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். ஓகே, அப்படியே இங்கிட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வேறு என்ன சிறுவருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து அவங்களா கப்பல் ஓட்டுற மாதிரி ஓனாக அப்படியே அழுத்திக்கிட்டு ஓட்டுற மாதிரி இங்கிட்டு ஓட்டிக்கிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் பே பண்ணணுங்க.
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பே பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ அது நான் பே பண்ணலை, சும்மா பார்க்குறதுக்காண்டி தான் வந்தேன் அப்படின்னு சொன்னால சரி ஓகே டிக்கெட்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த சைடு பார்த்தோம்னா அப்படியே நேச்சுரலோடு கலந்து அந்த சின்ன பிள்ளையெல்லாம் மேலே ஏறி விளாட்றதுக்கு பயங்கரமாக இருக்கும். கீழே விழுந்தாலும் அந்த ஏர் இருக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லலாம். இங்கிட்டு ஜம்பிங் இருக்குது. ஸோ மொத்தமாக சேர்த்து ஒரு டிக்கெட் எடுத்துருவாங்க போல், மொத்தமாக எல்லாமே விளாண்டுக்கலாம் போல், அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கடைசியாக இங்கிட்டு ஒரு லேடிஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குண்டா இருந்து விளாண்டுக்கு இருந்தாப்புல. சரி நானும் பார்த்தேன், சரி இது சிறுவர் பார்க்காக இருந்தாலும் இருந்தால் தான் விளாட்றாங்களே, நம்மளும் அதே சின்ன குழந்தையா மாறிடுவோம். நம்ம கொடைக்கானல் சொன்ன கதை மாதிரி தான், நம்ம ஊரில் போனால் தானே கிறுக்குன்னு நினைப்பாங்க, நம்ம வெளியூரில் போய் பண்ணிட்டோம்னா அது க்யூட்னஸ், அவ்வளோதான். ஓகேங்க, ஒரு வழியாக ஊஞ்சல் நல்லா அப்படியே ஆடிட்டு கடைசியாக ஃபைனலாக அந்த பையன் ஓட்டுற அந்த ஜீப்போட அழகெல்லாம் அப்படியே லை லைட்டாக ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே இந்த வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். போயிட்டு வரேன், டாட்டா பாய்.